400 ரூபாய் கேஸ் 1200 ரூபாய்க்கு போயிருக்கு. பெட்ரோல் விலை, டீசல் விலை ஏறி போயிருக்கு. இவைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை நினைச்சு பாருங்க. மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்திருக்கார். ஆனா பிரதம மந்திரி மோடி மீண்டும் முதல்வர் ஆனார்னா அந்த 1000 ரூபாய் நிறுத்திடுவாரு. அதே போல மகளிர் இலவச பேருந்து திட்டத்தையும் மோடி நிறுத்திடுவாரு. இப்படி திட்டங்களை நிறுத்தக்கூடிய மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்தியா கூட்டணி உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் வாக்களிங்கள் என்று ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்ல, எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் இதே வேலூர் மண்ணில் செய்திருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு தெரியும். சாலைகள், கால்வாய் வசதிகள், அவைகள் எல்லாம் விட்ட பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடத்திவிட வேண்டும் என்றால் நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினரும் அதே பேர் மேயரோடும் இணைந்து இரட்டைக்குழல் துப்பாக்கிகளாக இந்த பகுதியில் என்னுடைய பணிகளை செய்வேன். அது மட்டும் இல்ல, நான் வேலூருக்கு செய்திருக்க பணிகள் உங்களுக்கு நல்லா தெரியும். எத்தனையோ பணிகள் செய்திருக்கேன். நான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டு அந்த வேலூர்ல இருக்கக்கூடிய அந்த கிரீன் சர்க்கிள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில டிராபிக்கை குறைக்கிறதுக்காக 5 வருஷமா குரல் கொடுத்தவன் நான். இன்னைக்கு மத்தியானம், இன்னைக்கு மத்திய சர்க்கார் லெட்டர் அனுப்பிச்சிருக்கான். 5.5 கோடி ரூபாய் இன்னைக்கு நிதி ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு அந்த கிரீன் சர்க்கிளுக்கு ஒரு சப்வேயும் அந்த கிரீன் சர்க்கிள் வட்டத்தை குறைப்பதற்காக இன்னைக்கு மத்திய சர்க்கார் டெண்டர் விட்டிருக்காங்க. அந்த டெண்டரும் இன்னைக்கு சாங்ஷன் செய்யப்பட்டிருக்கு. இது என்னுடைய பணியின் ஒரு பங்காக இருக்கும். இதே போல 6 சட்டமன்ற தொகுதிகளையும் என்னுடைய பணிகளாற்றிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி உதய சூரியன் ஆதரிப்பீர் உதயசூரியன் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலையில கிளம்புவதற்கு முன்னாடி, இந்த பொதுக்கூட்டத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். எங்க அப்பா சொன்னாங்க, தம்பி நல்லா ஜெயிச்சுட்டு வருவ போடா தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இங்க எத்தனை தாய்மார்கள் இருக்கீங்க, உங்க தாய் இவங்களெல்லாம் பார்க்கும்போது என் பெத்த தாயா நினைச்சு கேட்கிறேன். உங்க பாதங்களை தொட்டு என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். உங்கள் வாழ்த்துகள் மட்டுமல்ல, உங்கள் வாக்குகள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்த்துகளும் எனக்கு முக்கியம். வாழ்த்தி அனுப்புங்கள். வென்று வருகிறேன், வேலூருக்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.